இன்னைக்கு India vs South Africa final T20 match வந்து நடக்க போகுதுங்க. இன்னைக்கு மேட்ச்ல இந்தியா வின் பண்ணி இந்த சீரீஸை வின் பண்ணிடுவாங்களா? இந்த மாதிரி ஒரு கேள்விதான் நம்ம மனசுல வந்து ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, இன்னைக்கு மேட்ச்ல இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். India vs South Africa final T20 match அகமதாபாத்ல வந்து நடக்கிறனால டாஸ் ரொம்ப முக்கியங்க. நம்ம மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா டாஸை கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். ஏன்னா இங்கே டியூ ஃபேக்டர் வந்து இருக்கிறனால நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணுறதாங்க வந்து நல்லது. சவுத் ஆஃப்ரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவை ஒரு 200 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் ஈஸியாக அந்த டார்கெட்டை சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒருவேளை நம்ம டாஸ்ல தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஒரு 220 ரன்னுக்கு மேலே எடுத்தே ஆகணும். இதுல பவர் பிளேல நம்ம எந்த மிஸ்டேக்குமே பண்ணாம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 70 ரன்னாவது வந்து எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தா மட்டும்தான் நம்ம சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுக்க முடியும். அந்த டார்கெட்டை வச்சு நம்ம ஈஸியாக வந்து டிஃபெண்ட் பண்ணி மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா டாஸை வின் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் நமக்கும் டாஸுக்கு தான் ஒரு பெரிய ஏழாம் பொருத்தமாக இருக்கே. அதனால இன்னைக்கு நம்ம டாஸை வின் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அகமதாபாத் பிச்சு பேட்டிங்க்கு சாதகமான பிச்சு தான். இங்க நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத ரொம்ப முக்கியமா வந்து பார்க்கணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட அபிஷேக் சர்மா, திலக் வர்மா இந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களே தவிர சூரியகுமார் யாதவ் வந்து இன்னும் ஃபார்முக்கு வரவே இல்லை. ஆல்ரெடி சுப்மன் கில் வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரியான நேரம் பார்த்து அவருக்கு டோ இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போன மேட்ச்ல இல்லை. இன்னைக்கு மேட்ச்ல அவர் இன்ஜுரி சரியாகி சுப்மன் கில் வந்து டீம்ல வந்து இருக்காரா இல்ல அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா சஞ்சு சாம்சன் வர போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஒருவேளை இன்னைக்கு சஞ்சு சாம்சன் ஓப்பனிங்ல களமிறங்கினாரு அப்படின்னா சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப முக்கியங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் நல்லா கண்டினியூ ஆகி அதிரடியா விளாண்டா மட்டும்தான் நம்ம நல்ல ஒரு டார்கெட்டை வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதே மாதிரி சூரியகுமார் யாதவும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும். இப்ப கடைசியா நடந்த 3 மேட்ச்ல வந்து சூரியகுமார் யாதவ் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை, பயங்கரமா சொதப்பிக்கிட்டு தான் வந்து இருக்காரு. அதனால அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து இருக்கு. அதனால இன்னைக்காவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்துல சூரியகுமார் யாதவ் வந்து இருக்காரு. அதனால அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓவராலா இந்த ஃபைனல் மேட்ச்சு நம்ம ரெண்டு பேருக்கும் முக்கியங்க. நம்ம இந்தியாவை என்ன நினைப்போம் அப்படின்னா எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணி சீரீஸ் வின் பண்ணணும்னு நினைப்போம். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா என்ன நினைப்பாங்க, எப்பா இந்த மேட்ச்ல அவ்வளோ ஈஸியாக விடக்கூடாதுப்பா, இந்த மேட்சை எப்படியாவது வின் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சீரீஸை தோக்குறதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம், இந்த சீரீஸை வந்து சமன்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த மேட்சை எப்படியாவது வின் பண்ணும் அப்படின்னு தாங்க வந்து பார்ப்பாங்க. எல்லாம் போன மேட்ச் கேன்சல் ஆச்சு பார்த்தீங்களா, அதை சொல்லணும். இதே போன மேட்ச் மட்டும் நடந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம போன மேட்சை வின் பண்ணிருக்கலாம். போன மேட்ச்லேயே சீரீஸை வின் பண்ணிட்டு இந்த மேட்சை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக வந்து பார்த்துருக்கலாம். போன மேட்ச் வந்து கேன்சல் ஆனனால இப்போ இந்த மேட்ச் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறிடுச்சு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.